வணக்கம். வேலுமணியோட மகன் விஜய் விகாஸோட நிச்சயார்த்தம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. இந்த நிச்சயார்த்த விழாவுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக வருவார் அப்படின்னு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வரல. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து sasikala, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் கட்சிக்குள்ளே திரும்பவும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு பேர் கொண்ட குழு போயிருந்தாங்களா, அவங்க எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக தங்கமணி, செங்கோட்டையன், சி வி சண்முகம் எல்லாருமே இந்த நிச்சயார்த்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிச்சயார்த்த விழாவாக இந்த விழா பார்க்கப்பட்டது. இதில் ஏன் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கல அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு எல்லாத்துக்குமே இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அதிமுக எம்எல்ஏக்களுமே கலந்துக்கிட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள் சிலர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இருக்குது. ஏன் எடப்பாடி பழனிசாமி தவிர்த்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலுமணிக்கும் சசிகலாவுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தார் velumani அப்படிங்கிற ஒரு செய்தி பரவுச்சு. அதனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டார். ஏன்னா சேலத்தில் தான் இருந்தார். சேலத்தில் இருந்தவருக்கு கோயம்புத்தூரில் போய் நிச்சயதார்த்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக அவர் போகணும்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக போயிருக்க முடியும். வேணும்னே இதை தவிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் velumani வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வெறும் நிச்சயதார்த்த விழா தான், ரெண்டு பேருமே வந்து பொண்ணை கொடுத்துக்கிறோம், பொண்ணு மா பொண்ணு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசி உறுதி செய்கிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவர் ஏற்கனவே வந்து நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் கல்யாணத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து கல்யாணத்துக்கு வரேன்னு சொன்ன பிறகு அவர்கிட்ட வந்து நம்ம என்ன பேசுறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வேலுமணியோட அண்ணன் அன்பரசனோட மகன் திருமணம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அந்த திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சார் velumani. பத்திரிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தாரு. வரவேற்பை மிக பிரம்மாண்டமாக பண்ணி விட்டார் velumani. தான் பையனோட திருமணம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி மிக அமர்க்கலமாக ஒரு விஷயத்தை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்பில் இருக்கவங்க எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை velumani தரப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வேலுமணியோட மகனோட திருமணத்தில் தான் மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தே இருக்குது. அங்கே வந்து கண்டிப்பாக சசிகலாவுக்கும் பத்திரிக்கை வைப்பார், ஓபிஎஸ்க்கும் பத்திரிக்கை வைப்பார். கண்டிப்பாக வந்து அதிமுகவில் ஒரு மாற்றத்தை இந்த திருமணம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி velumani தரப்பில் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கொளுத்தி போடுறதா கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயார்த்த விழாவுக்கே வந்து சசிகலாவுக்கு வந்து அவர் அழைப்புதல் கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக sasikala வருவாங்க, ஓபிஎஸ் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதனால தான் போகாமல் தவிர்த்துட்டாரு. அப்படி போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக சசிகலாவோ ஓபிஎஸோ வந்திருந்தாங்கன்னா அவங்களை மரியாதை நிமித்தமாக சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். velumani இந்த மாதிரி கிருத்துருவ வேலையெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் velumani தரப்போ திருமணத்துக்கு நிச்சயமாக வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வேலுமணியோட அண்ணன் பையன் திருமணத்துக்கு கொண்டு போய் திண்டுக்கல் சீனிவாசனுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு கட்சியோட பொதுச்செயலாளர் நான் வந்தால் என்னைய வந்து ஆதரிப்பீங்களா அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் கேட்டோன்னே, அதனால என்ன தம்பி நீ வந்தால் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு பத்திரிகையை கொடுத்துட்டு அவர் வீட்டு வாசல்லேருந்து காரில் ஏறின உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு போனை போட்டு, ஆனால் இது மாதிரி velumani பத்திரிக்கை கொடுத்துட்டு நான் பொதுச்செயலாளர் வந்தால் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாருனே, என்னண்ணே இப்படி வச்சுருக்கீங்க கூட அப்படிங்கிற மாதிரி உடனே கொளுத்தி போட்டார்.
அதே போல் அண்ணன் பையன் திருமணத்துலையும் போய் திண்டுக்கல் சீனிவாசன் இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாத்துட்டையும் பேசி ஒரு மாதிரி ஒரு க கலவரத்தை உருவாக்கி விட்டார். அதுபோல் ஒரு சம்பவத்தை வந்து ஏற்படுத்திடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு velumani தரப்பு வந்து கொஞ்சம் தெம்பாக தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சி வி சண்முகம் வந்திருக்கிறாரு, தங்கமணிலாம் வந்திருக்கிறாரு, செங்கோட்டையன் வந்திருக்கிறாரு, எல்லாருமே வந்திருக்கும் போது சேலத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மாதிரி தான் இருக்குது. இல்லை ஒருவேளை நான் பொதுச்செயலாளர் இருப்பா, கல்யாணத்தில் மட்டும்தான் கல கலந்துக்குவேன், இது மாதிரி நிச்சயதார்த்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டு நான் வந்து இப்படி பண்ணால் கட்சிக்காரங்க நாளைக்கு என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே காது குத்து அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, வேறு வழி கிடையாது. ஆனால் கட்சியில் மிக முக்கியமான நபர் அப்படின்னு கருதப்படுற வேலுமணியோட மகனோட நிச்சயதார்த்தத்தில் கலந்துக்காம என்ன பெரிய வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பும் கேள்வி கேட்குறாங்க அதிமுகவில். ஏற்கனவே வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் புகைச்சல் ஓடுது அப்படிங்கிற பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து இப்படி ஒரு சம்பவத்தை வந்து ஏன் தேவையில்லாமல் எடப்பாடி பழனிசாமியே உருவாக்குறாரு? சேலத்தில் இருந்தார், சென்னையில் இருந்தால் கூட சரி சென்னையிலேருந்து வர்றதுக்கு லேட்டாகும் போ, நீங்கள் பண்ணிடுங்க நிச்சயதார்த்தம் தானே அப்படின்னு சொல்லலாம். சேலத்தில் இருக்கிற கோயம்புத்தூரில் அப்படி பத்து நிமிஷம் அப்படியே சரட்டுன்னு போயிட்டு வந்திருக்கலாம்ல. அதை தான் வந்து ஏன் ஏன் போல அப்படிங்கிற கேள்வியை velumani ஆதரவில் வைக்கிறாங்க, இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. சரி, ரேத்து வந்து பார்த்தீங்கன்னா கலைவாணர் அரங்கில் புஸ்தக வெளியீட்டுல ஏவா வேலு வெளியிட்ட புஸ்தக வெளியீட்டில் அதில் உதயநிதியை வந்து ஏன் துணை முதலமைச்சராக்கல அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான ஒரு பதிலை ரஜினிகாந்த் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே உதயநிதி சம்பந்தமாக முதலமைச்சர்கிட்டையும் பேசியிருக்கிறாரு. கட்சியோட சீனியர்கள் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாக்களில், தொகுதிகளில், அந்தந்த மாவட்டங்களில் அவங்களுடைய ஆதிக்கம் பெருமளவில் இருக்குது. அவங்களெல்லாம் சமாளிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு கட்சி ரீதியாக வந்து ஒரு டீ ப்ரொமோஷன் கொடுத்து வேறு புது ஆள்களை நியமனம் பண்ணால் ரொம்ப நல்லது, அவங்கள ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களை தாண்டி வந்து நான் வந்து அவங்கள்ட்ட வந்து பேசவும் முடியாது, செயல்படவும் முடியாது, அவங்கள்ட்ட அதிகாரத்தை காட்டவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் கட்சி சீனியர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறார். அவங்க மேலே கலைஞர் காலத்து அப்பா காலத்து ஆட்கள் அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் காட்டியிருக்காரு. இந்த சைடு உதயநிதி வேற ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த விழாவை ரஜினிகாந்த் சரியாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார். ரஜினிகாந்த் சொன்ன அந்த கதை தான் கலைஞரை கண்ணிலே விரலை விட்டு ஆட்டுற ஒரு துரைமுருகன் ஸ்டூடெண்ட்டு, சீனியர் ஸ்டூடெண்ட்டு, மேலே வேறு வந்து அவங்க நல்ல மெரிட்டான ஸ்டூடெண்ட்டு தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மேலே போக மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே வந்து நகர்ந்து போய் வே அந்த இளைஞர்களுக்கு வழி விடணும், விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி துரைமுருகன்லாம் வச்சு கலாய் கலான்னு கலாய்ச்சி விட்டார். அது உண்மையும் கூட. இதெல்லாம் வந்து உதயநிதிக்கு சப்போர்ட்டாக தான் சூப்பர் ஸ்டார் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு சீனியர் அமைச்சர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளராக இருந்துக்கிட்டு அந்தந்த மாவட்டத்தில் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை குறுநில மன்னர்கள் போல் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதை வந்து தான் உதயநிதி என்ன சொல்கிறாரு, எனக்கு நீங்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறது முக்கியமே கிடையாது, அதை எடுத்து நான் வந்து ஹேண்டில் பண்ணுறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த கட்சி சீனியர்கள் இருக்காங்களே அவங்கள ஹேண்டில் பண்ணுறது தான் மிகப்பெரிய கஷ்டம். இப்போ ஸ்டாலின் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு குறிப்பாக அவர் வந்து கலைஞர் காலத்துலேருந்தே அவங்களோடய பழகிட்டு வந்துட்டு இருக்கவர். திடீர்னு வந்து உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக அப்படின்னு ஏற்றுக்கங்க அப்படின்னு கட்சி சீனியர்கள்ட்ட சொன்னால் அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். என்ன, இப்போ வந்த பையன் சினிமாவில் நடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தான், இப்போ வந்த பையன் அரசியலுக்குள்ளே வந்தான், எம்எல்ஏ ஆனால் அமைச்சர் பதவி கொடுத்தீங்க, சரி என்ன துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் எழுப்புவாங்கள்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்னு தான் உதயநிதி வந்து தயக்கம் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தயக்கம் வந்து எப்படி பண்ணணும், கட்சி சீனியர்கள் மேலே ஏதாவது ஒரு நடவடிக்கை, அவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, எல்லாருமே ஆதாரம்லாம் இருக்குது, அந்த ஆதாரப்பூர்வமான விஷயங்களை வச்சுட்டு அவங்க மேலே கட்சியில் கொஞ்சம் பதவியை கொடுத்து கொஞ்சம் டம்மியாக்கி அவங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு ஜூனியர்களை போடுங்க, அவங்கள வந்து செயல்பட விடுங்க, அவங்க செயல்பட்டாங்கன்னா அவர் உதயநிதியை வந்து ஆதரிப்பாங்க. அப்படி உதயநிதியை ஆதரிக்கும் போது உதயநிதியை துணை முதலமைச்சராக்குனா நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாவட்டத்தில் ஒரு பதினஞ்சு மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி பழைய ஓல்டு ஸ்டூடெண்ட் இருந்துக்கிட்டு அவங்க பண்ணுற அக்கப்போரெல்லாம் வந்து ஸ்டாலின் வேணால் பொறுத்துக்கலாம், முதலமைச்சராக இருக்கிறவர் பொறுத்துக்கலாம், உதயநிதி ஸ்டாலின் வந்து பொறுத்துக்க முடியாது. அவர் ஏற்கனவே வந்து முதலமைச்சர்கிட்ட இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாரு. நேற்று ரஜினிகாந்தும் அதை பற்றி பேசும்போது அது வந்து உதயநிதிக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருந்தது. காரணம் வந்து துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஒரு நல்ல பதவி தான். அந்த பதவியை ஏற்றுக்கும் போது நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் அழுத்தமும் யாருமே கொடுத்துடக்கூடாது. கட்சி சீனியர் அப்படிங்கிற முறையில் உங்கள் தாத்தா காலத்தாலியா நான், உங்கள் அப்பாவே எனக்கு பின்னாடி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உதயநிதிக்கு இருக்குது. அதனால் வந்து ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர்கள் சீனியர்கள் அவங்கள்ட்ட இருந்து மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் பிடுங்கிட்டு வேறு ஜூனியர்களை மாவட்ட செயலர் ஆக்கிட்டு அவங்கள்ட்ட வந்து அமைச்சர் பதவி மட்டும் கொடுத்துட்டு உட்கார்ந்தா கூட போதும் அப்படின்னு உதயநிதி தரப்புலேருந்து முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதனால தான் துணை முதலமைச்சர் பதவியை உதயநிதி ஏற்றுக்கிறதுல ஒரு தயக்கம் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். ரெண்டு விஷயங்கள் தான். velumani மகன் நிச்சயார்த்த விழாவுக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி வரல, velumani வந்து sasikalaவுக்கு நிச்சயார்த்தத்துக்கு அழைச்சிருந்தாரா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உதயநிதி ஏன் துணை முதலமைச்சர் பதவியை அவ்வளோ சுலபத்தில் ஏற்றுக்க மறுக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.